الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. எனக்கு இந்த மாமன்றத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய உலகில் மிகவும் பிரசித்தி பெற்ற சஹாபி அவர்கள். பிரசித்தி பெற்ற சஹாபி அவர்கள். இவர்கள் மிக பெரும் வணிகராகவும், மிக பெரும் வள்ளலாகவும், மிகப்பெரிய போர் வீரராகவும், மிக பெரும் போர் வீரராகவும், மிக பெரும் ஆலோசனைக்காரராகவும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பிற்கு பாத்திரமாய் இறை எச்சத்தின் உச்சம் தொட்ட சஹாபி தான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் குடும்ப வம்சத்தை பனு ஸஹ்ரா என்று சொல்வார்கள். அரபத்தில் பிரபல்யமான கோத்திரத்தில் பனு ஸஹ்ரா கோத்திரமும் ஒன்றாகும். இவர்கள் இந்த பனு ஸஹ்ரா கோத்திரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாயார் ஆமினா அம்மா அவர்களும் இந்த கோத்திரத்தில் தான் இருந்தார்கள். சுவனத்தில் நற்கொடை, செவனத்தில் நன்செய்தி சொல்லப்பட்ட சஹாபிகளில் 10 சஹாபிகளில் இவரும் ஒருவராவார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு 10 வயது வித்தியாசம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 வயது நபி பட்டம் கிடைக்கும் பொழுது இவர்கள் வயது 30. இப்ப அந்த காலத்துல எல்லாம் பேர் வைக்கப்போ ஒரு கடவுள் பேரு அல்லது பெரியவர் பேரு இல்லைன்னா அதோட சேர்த்து ஒரு அடிமை பேரா வச்சிருவாங்க. இப்போ உதாரணமா அப்துல் லாத்னா லாத்தோட அடிமை என்று வைப்பாங்க. இப்ப அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அப்ப வச்ச பேர் வந்து அப்துல் அம்ரு, அம்ருடைய அடிமை என்று வச்சாங்க. இஸ்லாமியருக்கு அடுத்ததுக்கு அப்புறம் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரை மாத்தி அப்துல் ரஹ்மான் என்று வந்தாரு. அது மட்டும் இல்ல, இவர்கள் பத்ரு போரில் கலந்ததால் இவர்கள் பத்ரியா என்று பெயர் உள்ளது. மேலும் இவர்கள் உஹது போரில் கலந்ததால் இவர்கள் உஹதியார் என்று பெயர் உள்ளது. உஹது போரில் அவர்கள் கால் ஏற்பட்ட அடியின் காரணமாக ஒரு சில காலமெல்லாம் இவர்கள் கால் விந்தி விந்தி நடக்கிற சூழ்நிலை வந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மிக நெருக்கமாக இருந்தார்கள். ஒரு தலைப்பாகெல்லாம் கட்டிவிட்டிருக்கிறார்கள். ஹிஜ்ரத் செய்யும் போது ஒரு அன்சாரிக்கும் ஒரு முஹாஜிராக்கும் என்ன ஜோடியா வைப்பாங்க. அந்த மாதிரி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்சாரி சஹாபாக்கள் அவர்களோடு இணைந்திருந்தார்கள். அவங்க பேர் வந்து சாயித் பின் ரஃபீ ரலியல்லாஹு அன்ஹு.
இவர்கள் மிக செல்வந்தர், மிக மிக பெரும் வசதி உள்ளவர், நல்ல வசதி உள்ளவர், நல்ல சொத்து இருக்கு, நல்ல வீடு இருக்கு, வாசல் இருக்கு, நல்ல எல்லாமே இருந்தது. அந்த சஹாபி அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள்ட்ட சொல்றாங்க, இந்த நான் என்னோட சொத்தில் பாதி தரேன், என்னுடைய சொத்தில் பாதி தரேன், என்னோட விவசாயத்தில் பாதி தரேன், என்னோட வீட்டில் அறையில் பாதி தரேன் என்று சொன்னார்கள். அதுக்கு அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு இதெல்லாம் வேண்டாம், இந்த ஊர்ல கடை வீதி எங்க இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. நபி அவர்கள் தான் இந்த உம்மத்தில் எல்லாருக்கும் இமாமாக இருந்து தொழு வைத்தார்கள். ஆனால் நபி அவர்களுக்கே இமாமாக இருந்தவர்கள் இரண்டு பேர்கள். இதில் ஒன்றாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள், இரண்டாவதாக அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒரு போர்க்கால சமயம் ஃபஜர் நேரம் மக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை விட்டு தள்ளி போய் சுய தேவையை முடித்து வருவதற்கு கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. எங்கே வக்து முடிந்து விடுமோ என்று அச்சத்தில் பல பேர் அப்துல் ரஹ்மான் ரவுஃப் ரலியல்லாஹு அவர்களை தொழ வைக்க சொன்னார்கள். அவர்களும் முன்னாடி வந்து தொழ வைத்தார்கள். தொழ வைத்திருக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழு செய்து விட்டு வரும் பொழுது ஜமாத் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் வரதை அப்துல் ரஹ்மான் ரவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் பார்த்துட்டு அப்படியே கவனித்து பின்னாடி வந்தார்கள். அதற்கு தொழுகை முடிந்ததுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அதை பாராட்டினாங்க. அப்துல் ரஹ்மான் ரவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களது வணிகத்தை பற்றியும் அந்த வணிகத்தில் செல்வத்தை ஈட்டிய செல்வத்தை பற்றியும் வாரி வழங்குவதை பற்றியும் ஆயிஷா சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு நாள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அப்துல் ரஹ்மான் அவுஃபை யாரும் திட்ட வேண்டாம், அவர்களை யாரும் திட்ட வேண்டாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்காக நான் கேட்டிருக்கேன் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைவுக்கு மதீனால வந்து அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருப்பாங்க. அந்த மதீனா வெளியில 500 ஒட்டகம் சரக்கோடு நிற்கும். அது பார்க்கறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கொஞ்சம் சொல்றாங்க, இந்த ஒட்டகத்துல உள்ள சரக்கெல்லாம் பாக்குறப்ப இவங்க எல்லாரும் சொர்க்கத்துக்கு ஓடி வருவாங்க, நடந்து வருவாங்க, இவங்க சொர்க்கத்துக்கு தவழ்ந்து தான் வருவாங்க என்று சொன்னார்கள். அதை கேட்டு அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஒட்டகத்தில் உள்ள சரக்கு எல்லாத்தையும் அப்படி தர்மம் செய்தார்கள். இப்போ நான் சொர்க்கத்துக்கு ஓடி வருவேன் என்று சொன்னார்கள்.
அல்லாஹ் இவர்களுக்கு திறந்த மிகப்பெரிய செல்வத்தை கொடுத்தான். இவ்வளவு காசு செல்வம் இருந்தாலும் கூட காசே இல்லாத பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். அப்பயும் வாரி வழங்குவது அவர்கள் விடவே இல்லை. அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் 75வது வயதில் வஃபாத்தானார்கள். நம்ம எல்லாம் ஹிஜர் ஜியார் செய்வோம்ல, அந்த ஜன்னத்துல் பகி, அந்த இடத்துலதான் அவர் வஃபாத்தானார்கள். இவருடைய நண்பன் உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அவர்கள் இவர்களோட வயதான சஹாபி. அவங்க பேசிக்குவாங்களாம், நான் மௌத்தானாலும் உங்கள் அருகில்தான் அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொன்னேன் என்று சொன்னாங்களாம். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்களை போன்ற புனிதம் பெற்ற சஹாபிகளுடைய புனிதங்களை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. அவர்கள் வாழ்ந்த தேவையை வாழ்வில் கொஞ்சமேனும் அல்லாஹ் நம்மளுக்கு தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.